மாண்புமிகு உறுப்பினர் GK மணி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பென்னாகரம் தொகுதிக்குட்பட்ட பாப்பாரப்பட்டி பேரூராட்சி எல்லையில் ஏரி இருக்கிறது. அந்த பாப்பாரப்பட்டி பேரூரில் வாழக்கூடியவர்கள் முழுமையாக நெசவாளர் பெருமக்கள் வாழக்கூடிய பகுதி. அவர்கள் உடல்நலக்குறைவு அல்லது நடைபயிற்சி செல்வதற்கு ஏற்ற இடமில்லை.
இல்ல, மாண்புமிகு உறுப்பினர் கேள்வி அந்த ஏரி தூர்.
ஆகவே அந்த ஏரியை சுற்றிலும் நடைபாதை அமைப்பதற்கும் அந்த ஏரியை படர்தாமரை அகற்றுவதற்கும் நடவடிக்கை எடுத்து நடைபாதை அமைத்து நடைபயிற்சி செல்வதற்கு அமைச்சர் ஆவணம் செய்யப்படுமா? அதே நேரத்தில் பென்னாகரத்தில் அதே மாதிரி ஏரி, இந்த ரெண்டு ஏரிகளையும் ஆவணம் செய்வாரா என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் அவர் சொல்வதை கவனத்தில் கொள்ளலாம். அதற்கென்று நிதி எது முக்கியமோ அதற்கு கொடுக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று, ஏரியிலே ஆக்கிரமிப்பு இருக்குமானால் அதை அகற்றுவதிலே தாமதமாகும். அவர்களுக்கு வேறு இடம் கொடுக்க வேண்டும், அது மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அனுமதி வேண்டும், அதற்கு இடம் தர வேண்டும், அவர்களுக்கு வீடு கட்டி தர வேண்டும். இப்படியெல்லாம் பல பிரச்சனைகள் இருக்கிறது. ஆக்கிரமிப்பு இல்லாமல் இருக்குமானால் தூர்வாரி நடைபாதை அமைக்கலாம், அதற்கு இந்த நிதி தரப்படும். அதே நேரத்தில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து நீங்கள் நகராட்சித்துறைக்கு ஏதாவது உதவ முடியும் என்றால் நீ நிச்சயமாக ஒரு ஏரிக்கை நீங்கள் ஏதாவது 10 லட்சம் 5 லட்சம் கொடுத்தால் மிச்ச பணத்தை இந்த துறை ஏற்றுக்கொள்ளும். ஒன்று முழுமையாக துறை ஏற்றுக்கொள்ளும்.